பிடிப்போமே, நாம் மீன் பிடிப்போமே, துன்ப துயரம் நீங்கிடவே மீன் பிடிப்போமே. வலையை இழுத்து வாரி போட்டு மீன் பிடிப்போமே, வண்ண மயில் போல ஆடி மீன் பிடிப்போமே. ஏலேலோ ஏலா ஏலேலோ, ஏலேலோ ஏலம்மா ஏலேலோ. பாறை சூற அறுக்கலா தோற அங்க பாரடா, பறந்து பறந்து தலையடிக்குது நல்லா பாரடா. பாறை சூற அறுக்கலா தோற அங்க பாரடா, பறந்து பறந்து தலையடிக்குது நல்லா பாரடா. பட்ட கஷ்டம் எதுவானாலும் மறந்து போடடா, பாறை மீனில் கவனம் வைத்து பார்த்து இழுங்கடா. ஏலேலோ ஏலா ஏலேலோ, ஏலேலோ ஏலம்மா ஏலேலோ. கடல் மாதா கண் திறந்து பாரம்மா, நாங்க படும் கஷ்டத்தை நீ கேளம்மா. கடல் மாதா கண் திறந்து பாரம்மா, நாங்க படும் கஷ்டத்தை நீ கேளம்மா. பிளாஸ்டிக் பொருளை உன் மீது கொட்டிட்டாங்கம்மா, பின்வாங்கி ஓடிடாம கருணை காட்டம்மா. பின்வாங்கி ஓடிடாம கருணை காட்டம்மா. ஏலேலோ ஏலா ஏலேலோ, ஏலேலோ ஏலம்மா ஏலேலோ, ஏலம்மா ஏலேலோ, ஏலம்மா ஏலேலோ, ஏலம்மா ஏலேலோ.